வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான நாள். எல்லோரும் கந்த சட்டி நேற்று சூரன்போர் முடிவடைந்து இன்றைக்கு பாரணை உணவு உண்டு மகிழ்வீர்கள். இன்றைய காலமே ஆலயத்துக்கு சென்று வந்து உணவை உண்டு மகிழுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தந்து உங்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்று நாங்களும் முருகனை வேண்டிக் கொள்கிறோம். இன்று ஒரு குறள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். வள்ளுவ பெருமான் மக்கள் பேரை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார், குழந்தை பிள்ளை பற்றி சொல்றார். அமிழ்தினும் ஆற்ற இனிதே மக்கள் சிறுகை அளாவிய கூழ். அதாவது சிறந்த பொருட்களை நாங்கள் ஆ அமுதம் அப்பா என்று சொல்றோம். சாப்பிட்டு அமுதம் மாதிரி கிடக்கு. அமுதத்தை பற்றியே தெரியும், உண்மையாக அமுதத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது, சுவை தெரியும். ஆனால் அறிந்ததை தான் சொல்லுவோம், ஆ அற்றுமை அற்றுமை அமுதம் தானே என்று சொல்லுவோம். அப்போ அது மாதிரி சிறந்த பொருட்கள் அமிர்தம் என குறிப்பிட்டாலும் கூட ஒவ்வொரு பெற்றாருக்கும் ஒவ்வொரு தங்களுடைய குழந்தைகளின் அந்த பிஞ்சு கரத்தால் பிஞ்சு கரத்தால் அளாவளப்பட்ட அந்த பிணைஞ்சு அந்த அலைஞ்சு அந்த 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 கூழன்னு சொன்னால் உணவு இருக்குல்ல, அந்த உணவு அமிர்தை விட சுவையாகி விடுகிறதாம். அவர்களுக்கு எந்த பொருளை சொன்னாலும் எந்த பொருளை அமுது சிறப்புன்னு சொன்னாலும் எல்லாத்தையும் விட தங்களுடைய அந்த சின்ன குழந்தைகள் அந்த சின்ன பிஞ்சு கரங்களால் அலைஞ்ச அலைஞ்ச எங்களை பாசையில் அலைஞ்ச பிணைந்த அந்த சாப்பாட்டின் சுவையை விட ஒன்று இல்லையப்பா. அதுதான் அதுதான் சுவையாக இருக்குது இந்த குழந்தையிலே. அதுதான் வள்ளுவ பெருமான் அழகாக அமிழ்தினும் ஆற்ற இனிதே, அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். அந்த சிறுகை பிஞ்சு கரத்தை சொல்லுகிறார், வடிவாக சொல்லுகிறார். நாங்கள் தொடர்ந்து செய்திகளுக்கு வருவோம். செவ்வந்தி செவ்வந்தியின் மனம் வீசிக்கொண்டே இருக்குது, அது தொடர்ந்து வீசுது. அதெல்லாம் சரி, எங்கள்ட செவ்வந்திக்கு உதவி செய்கிற ஆக்களை பார்த்தா முழு பெரும் தமிழ் மக்களப்பா. வடபகுதி தஞ்சம் போறன்னு சொன்னால் வடபகுதிக்கு வரலாம் போலக்கு. வந்தோரை வாழ வைக்கும் வாழ வைக்கும் மண் எங்கள்ட மண். அது ஆரை வாழ வைக்கிறது ஆரை காப்பாத்துறன்னு தெரியாமல் எங்களை எல்லாரையும் பார்த்தா அப்போ புடிவர்றாங்களுக்கு தமிழராக தான் கிடக்கு. அதான் பயமாக கிடக்கு இல்லையே. அப்போ எங்கள்ட நிலப்பாடோடு இப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒன்று போகைக்கு இப்போ வந்து திசை திரும்பி கதை மாறி இப்படியே வந்து எங்கேயோ போய் எங்கேயோ வந்து எங்கேயோ கொண்டே முடிக்க வேண்டிய கட்டம் வரும். அப்படியே வந்து சுற்றி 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 கொண்டு வந்து எங்கேயோ கொண்டு வந்து ஒரு கதை முடியக்கூடிய கட்டம் வர்றதுக்கான இதுகள் நடக்குது போல எனக்கண்டு அதைத்தான் யோசிக்க ஒரு மாதிரி கிடக்குது. வடபகுதியைத்தான் அவர்கள் இப்பொழுது கைதுகளை எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்று சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், மாறி மாறி கைது செய்யப்பட்டு இப்போ செவ்வந்தி, ஆனால் செவ்வந்தி செல்வாக்கத்தான் இருந்திருக்கிறார், சும்மா இல்லை.
சும்மா கைதுண்டா என்ன, ஒரு தானே பிடிச்சா மற்றவனையும் பிடிக்கத்தானே வேணும். அவன் சும்மா விட மாட்டாங்க தானே. நான் மட்டுமே உங்களுக்கு தனியாக இருக்கிற பெம்பலாக ஒரு தடவை கூப்பிட ஓட்டி போட்டு அன்றைக்கு இவர் என்ன வந்து இவரை பற்றி சொல்கிறது. அப்படி பெம்பலுக்காக வேண்டாலும் கூப்பிடத்தானே வேணும். அப்போ உதவி செய்ய போங்கோ, உபத்திரங்களை தேடாதேங்க. உதவியே நல்ல உதவியை செய்ய போனால் பிரச்சனை இல்லை. கெட்டதுக்கு உதவி செய்ய போறீங்கன்னா வில்லங்க உள்ளுக்கு போய் எல்லாரும் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு தான் வரும். இப்போ பாருங்க, யாழ்ப்பாணத்திலே அவ இடம் கொடுத்தது ஆனந்தன் என்று சொல்லப்பட்டது. இப்போ பவுனியாறு என்று சொல்லப்படுது. தொடர்ந்து இப்படியே இடம் கொடுத்தவர்கள் போக தப்பி ஓடுறதுக்கும் கடைசியாக இப்போ தப்பி ஓடுறதுக்கு தான் பவுனியார் உள்ளது. அப்போ இடம் கொடுத்தாக்கள் ஒரு பக்கம், தப்பி ஓடுறதுக்கு என்ன, தப்பி ஓடுறோன்னா என்ன, இலங்கையை விட்டு வெளியேறதுக்கு ஒருவர். இப்படி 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 தொடர்ந்து இந்த கைதுகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. செவ்வந்தியும் ஒவ்வொரு நாள் கதைச்சு கொண்டு இருக்கு. கதை கேட்க திடீரென்று அவற்றை இவர் ஓ அங்கே ஒரு ஆள் அந்த வெறுமை எனக்கு சாப்பாடு வந்து கொண்டு வந்தார். ஆ சரி சரி ஓ ஓம் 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 அட்டி அட்டியோ புடியோ என்னவோ விளக்க மறையெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ சொல்லிக்க ஒவ்வொரு தட்டுக்கும் ஒவ்வொரு ஞாபகம் வரும். அப்போ தட்டுக்கு ஞாபகம் பிறகு இங்கே பட்டவை படாதவை எல்லாம் ஞாபகம் பிறகு பேது உள்ளுக்கு போட்டு வரும். பேது உள்ளுக்கு போகிறவர் இருக்கிறாரோ, அவர் சொல்லி போனவர் இருக்கிறாரோ, அவர் தட்டுற தட்டிலே அவர் இன்னும் ரெண்டு பேரும் அன்றைக்கு சைக்கிள் வாங்கினான் அவன்கிட்ட. ஓ ஓ அவன் ஓ சைக்கிள் வாங்கினான், அவர் சைக்கிள் தான் தரும்னு சொல்லிவிட்டா சரிதானே. அப்போ அவர்கிட்ட போய் என்னது சைக்கிள் கொடுத்தீங்கன்னா அவருக்கு கிலோவில் என்ன என்னத்துக்கு தான் அதை கொடுத்தேன்னு தெரியாமல் இருக்கும். அப்படி இப்போ இப்படி கேட்டால் அவர் உள்ளுக்கு போயிருந்தோண்டு அடே சைக்கிள் வாங்கிட்டு போய்க்க இவன் நான் இவன் தானே சொன்னோன்னு என்ன அந்த சரி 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 ஓ மூட்டைகள் இடம் தானே இல்லைன்னு சொல்லி மச்சான் இந்த மூட்டைகள் வாங்கி தரக்கொண்டு நானும் மூட்டை விட்டு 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 அப்படியே அதுக்கு உதுவெல்லாம் நடந்திருக்கண்டு அப்போ தான் தெரிய வரும். இப்போ உள்ளுக்கு இருக்கு. அப்போ கவனமாயிரும் உதவிகள் செய்ய என்ன உதவி என்னது செய்கிறோம்னு சொல்லி கவனமாக செய்ய பாருங்கோ. பேது உபத்திரங்களை தேடி பேது கரைச்சல் படாதேங்கோ. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இப்போ கூட கூடாத வேலைகள் எல்லாம் நடக்குது போல. இப்போ இப்படி காட்டி கொடுக்குற வேலைகள் கைதுகள் பேருந்து பார்த்தா சட்டவிரோதமாக கஞ்சா கடத்துறது, போதை கடத்துறது, ஒரு கும்பலே இருக்குது போல. யாழ்ப்பாணம் சரி கதை. இப்போ யாழ்ப்பாணத்துலாம் பிற வர்த்தகர் ஒருவர் இருக்கிறான், வர்த்தகற்ற பொடியன் ஒருத்தன், அதுவும் இலக்கத்தகடு இல்லாமல் நம்பர் இல்லாமல் வாகனத்தில் கொண்டு போயிருக்கிறாங்களா பாருங்களேன், இவ்வளோ துணிந்து ஆக்களுங்கிட்ட பொடியலண்டு. அப்போ பத்த புடிபட்டு இப்போ புடிபட்டு போச்சு. பேர் ஒன்றும் வெளிவிட இல்லை, நாங்கள் வெளிவிடுறது சரியில்லை தானே என்ன. அப்போ அது கவனமாக இருக்கணும். பிற பிற வர்த்தகர் இப்போ அவருக்கு இவ்வளோ அந்த பொடியன் கடத்தி அவன் என்னத்துக்கு கொண்டு போனான், யார் கொடுத்து விட்டு கொடுத்து போனான், அல்ல அது இதுவும் உதவி மனப்பான்மையும் தெரியாது. ஒரு காதில் கொண்டு வந்துடா தம்பி என்று சொல்ல கொண்டே கொடுத்த வேலையும் தெரியாது. இலக்கத்தான் கிடையாது. அவர் கனடா கனடாவில் அப்படி கைதுகளும் நடந்திருக்காம அவருக்கு. ஏன் இந்த தேவையில்லா வேலை பிள்ளைகள் கவனமாக இருந்து கவனமாக வாழணும், சந்தோஷமாக அம்மா அப்பாவுக்கு உழைச்சி கொடுத்து நல்ல நேர்மையாக உழைச்சி கொடுத்து வாழ்ந்துட்டா கரைச்சல் முடிஞ்சுதானேப்பா. ஏன் வந்து தேவையில்லா வேலைகளுக்கு போய் வில்லங்கங்களை தேடாமல் கவனமாக இருக்கணும். அதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம். நாங்கள் எங்கள்ட சமுதாயங்கள் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக நேர்மையாக உழைக்கணும், நேர்மையாக வாழணும் என்று யோசிச்சு அம்மா அப்பாவுக்கு நல்ல பிள்ளைகளாக இருந்துட்டோம். அதான் நான் இன்றைக்கு இப்போ மக்கட்பேறை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். திருவள்ளுவர் அந்த காலத்திலேயே இவ்வளோ வடிவாக சொல்லிக்கிறார், இப்படியான பிள்ளைகளை பெற்றால் பெற்றார்கள் நல்லா இருக்கலாம். அது மாதிரி பிள்ளைகளாக இருக்கணும். சரி, அடுத்தது எங்கள்ட திடீர் பணக்காரர்கள் எல்லாம் அதுவும் யாழ்ப்பாணத்தில் வடபகுதியால் வடபகுதி யாழ்ப்பாணம் சும்மா கொட்டி கட்டி பறக்க போகுது. எல்லாத்திலேயும் ஒன்றும் நல்லதுக்கு பறக்கிறதா தெரியல, எல்லாம் வில்லங்கத்துக்கு பறக்கிறதா தான் தெரியுது. குற்றவாளிகளுக்கு உதவி செய்யணும், போதை பொருளை கடத்துகிறோம், இப்போ சட்டவிரோதமாக பணக்காரராயினம், சட்டவிரோதமாக சொத்து குவிப்போம். யாழ்ப்பாணத்தில் சொத்து குவிப்பு கூடி போச்சு. என்னத்து காசு வருது, என்னென்னு வருது போகுதுன்னு தெரியாது. திடீர்னு பார்த்தா மேல் மாடி நாலு மாடி அஞ்சு மாடிக்கும் போகுது ஓடுது, மேல் மாடியும் கட்டுறாங்க. பார்த்தா கொழும்பு பஸ்ஸுகள் சும்மா ஓடுது, நாலஞ்சு பள்ள பள்ள பள்ளன்ட்டு கிடக்குது. திடீரென்று இந்த காசு உனக்கு என்னன்றா வந்தது உனக்கு ஆ சொல்லு, எங்களை கதைக்கிறது அதுதான் கதை பெருமாங்க. என்னென்று வந்தது? ஓ, ஏதோ சிக்கல் கிடக்குது கதைக்க கதை நான் நாலு இடத்துக்கு போய் எங்கேயோ போடும். இப்போ இது வந்து இந்த மத்தியானம் வாங்க ஒரு விசாரிச்சு போட்டு விட்றவனை கூட்டிகிட்டு போவோம். இப்போ இது கரைச்சல் போடணும். அப்போ சட்டவிரோதமாக ஏன் சேர்க்கிறீர்கள்? ஒன்றும் சேர்க்க தேவையில்லை தானே. வீட்டை கட்டி இதுகளை கட்டி வெளிநாட்டுல கூட கடை கிடக்கா சில பேருக்கு. இங்கே இருக்கிறவங்க வெளிநாட்டில் கடை இருக்கா? எப்படி வெளிநாட்டில் உள்ளவனுக்கு தான் இங்கே இடம் பார்த்தா இங்கே இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கா? எட்டு பேர் முதல் கைது செய்து இப்போ நாலு நாளை முதல் யாழ்ப்பாணத்தில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டு, சரி அதோடு என்று விட்டால் இப்போ திரும்பவும் போய் திரும்பவும் கைது செய்திருக்கிறாங்க. இப்போ பதினோரு பேராக போச்சு எங்கே யாழ்ப்பாணத்தில் பதினோரு பேர் இப்போ திடீர் பணக்காரர் ஆயிட்டோம். பணக்காரர் ஆயினா என்னென்ன இந்த சொத்துக்கள் வந்ததுன்னு சொன்னால் சட்டவிரோதமாக ஒரு சட்டத்துக்கு மாறாக ஒரு பதிவும் இல்லாமல் என்னென்று வந்தது இந்த காசு, எப்படி இவர்களுக்கு இந்த சொத்துக்கள் சேருகிறது என்று சொல்லி யோசிக்கணும். அப்போ யோசிச்சா என்ன செய்யணும்? கூப்பிட்டு கொண்டே விசாரிக்கத்தான் வேணும். விசாரிச்சா சனத்துக்கு வச்சு விசாரிக்கலாம். அப்போ தனியை தான் கொண்டு விசாரிக்கணும். கைது செய்து அவையை கொண்டு விளக்கமறியலில் வைப்பினோம். விளக்கமறியலில் இருந்தால் ஏனப்பா இந்த காசை வச்சுக்கொண்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற எங்களை கொண்டே பிடிச்சி அடித்து கதைச்சி நுள்ளி கிள்ளி ஏன் இந்த தேவையில்லா வெளியெல்லாம் நாங்கள் பார்ப்பார். சட்டத்தோடு சேர்ந்து போகணும். இன்றைக்கும் சட்டத்தை நாங்கள் மீறக்கூடாது. சட்டம் சட்டமாகவே இருக்கும். இப்போ சட்டம் இப்போ சுதந்திரமாக இயங்கி கொண்டிருக்குது. இயங்கி கொண்டிருக்கிற அந்த அரசாங்கத்தில் நாங்கள் சட்டத்துக்குள்ளால ஓட்டைகள் வைக்கலாம், சட்டத்துக்குள்ளால ஓட்டைக்கால போகலாம் எல்லாம் போக முடியாது. ஆகையினால சொத்துக்களை நேர்மையாக சேருங்கள், நேர்மையாக சட்டவிரோதம் அற்ற மாதிரி வச்சுக்கொள்ளுங்கள். எல்லாம் பதிவில் இருக்கணும், தூக்கி போடணும். இங்கே பாரு, இது இங்கே தான் எனக்கு காசு வந்தது, இந்த உழைப்பிலேருந்து தான் நான் உழைச்செடுத்த நான், அல்லது இங்கே எந்த படி இருக்கிறான், ஏதோ ஒரு வழியில வாரதை சரியாக சொல்லணும். இப்போ அங்கே ரெண்டு முழிச்சு ரெண்டு ரெண்டு சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். சந்தோஷமாக வாழப்பாருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.